70th National Film Awards New டெல்லியில் ஃப்ரைடே ஆகஸ்ட் 16 கொடுத்துருக்காங்க. அதை யார் கொடுப்பாங்கன்னா பிரசிடென்ட் திரௌபதி முர்மு தான் கொடுப்பாங்க. Jan 1, 2022லேருந்து December 31, 2022, அதாவது அந்த ஒரு வருஷத்தில் எந்தெந்த படம் ரிலீஸ் ஆயிருக்கோ அந்த படங்களுக்காக நேஷ்னல் அவார்டு கொடுத்துருக்காங்க. தமிழில் எந்த படங்கள் என்ன அவார்ட்ஸ் வாங்கியிருக்குன்னு பார்க்கலாம். பெஸ்ட் ஆக்டர் ரிஷப் ஷெட்டி காந்தாரா படத்துக்காக வாங்கியிருக்காரு. Best actress Nithya Menen in Thiruchitrambalam. Nithya Menen திருச்சிற்றம்பலத்துக்கு best actress award வாங்கினதையுமே தனுஷ் ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. அது வந்து என்னோட பர்சனல் வின், எனக்கு வந்து ரொம்பவே சந்தோஷம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காரு. Best entertainment film Kantara, best Tamil film Ponniyin Selvan 1, best choreography Megam Karukkuthu from Thiruchitrambalam, Johnny and Sathish master ரெண்டு பேருக்குமே நேஷ்னல் அவார்டு கொடுக்கப்பட்டிருக்கு. Best music director background music A Rahman for Ponniyin Selvan 1, best cinematography Ponniyin Selvan 1. Ponniyin Selvan படத்துக்கு 4 அவார்டும், காந்தாராக்கு 2 அவார்டும், திருச்சிற்றம்பலம் படத்துக்கு 2 அவார்டும் கிடச்சிருக்குங்க. நீங்கள் வேறு ஏதாச்சும் ஒரு ஆக்ட்ரஸோ இல்லை வேறு ஏதாச்சும் ஒரு ஆக்டருக்கோ வேறு ஏதாவது மூவிக்கோ நேஷ்னல் அவார்டு கொடுத்துருந்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு எதை நினச்சிங்கன்னா அந்த படத்தை மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் விக்ரம் படத்துக்கு கண்டிப்பாக ஏதாச்சும் ஒரு அவார்டாவது கொடுப்பாங்கன்னு எதிர்பார்த்தேன். பட் அவங்களுக்கு அவார்ட் போகலை. இந்த மாதிரி இன்ஃபர்மேஷனை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் உங்கள் Banupriya Nagaraj. Thank you.